இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து Peechi Dam. Peechi Dam திருச்சூரில் இருக்கிறத நம்ம பார்த்தோம், ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம், பாருங்கள். ரொம்ப அருமையான டேமு. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அரை நாள் வந்து நீங்கள் இங்கேருந்து பார்த்து ரசிக்கிற அளவுக்கு பூங்காக்கள் இருக்குது. டேம் வியூ இங்கேருந்து அப்படியே டேமில் சைடில் நடந்து போகலாம். எந்த ஒரு டேம்லையும் கீழேருந்து நடந்து போகிறதுக்கு விடவே மாட்டாங்க. இங்கே கேரளாவில் வந்து நிறைய டேமில் வந்து நேராக மேலே ஏறி பார்க்கலாம். அழகான பூங்கா ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே அந்த அளவுக்கு மக்கள் வந்து பார்த்து ரசித்து போகிற அளவுக்கு. இந்த பாருங்கள், கீழே இடது பக்கம் பார்க்கு, இப்போ மேலே அந்த டேம் இருக்குது, எழுதாப்புல ஒரு பார்க்கு, நிறைய பூங்காக்கள், ஒன்று ரெண்டு இல்லை, எங்கெங்கே பார்த்தாலும் பூங்காக்கள். பாருங்கள், தண்ணி வந்து போயிட்டுருக்கு. இங்கே ஒரு பவர் பிளான்ட்டுன்னு பக்கத்தில் இருக்குது. அந்த பக்கத்தில் பவர் பிளான்ட்டு தான், பவர் பிளான்ட்டு. அப்படியே டேமில் தண்ணி கொஞ்சமாக வந்துகிட்ருக்கு, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. டேமு, இந்த டேமை சுற்றியே ஒரு பார்க்கு, ரொம்ப அருமையாக இருக்குது. மதியம் 1 மணி அரை நாள் நீங்கள் வந்து வரலாம். திருச்சூர்லேருந்து பஸ் இருக்குது, வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.